அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடானு ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு அவனருளாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களே, இன்று நம்ம பார்க்க இருப்பது மகர ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள். எல்லாம் அவனருளாலே அவன் தாள் வணங்கி காணொலி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது எதுக்காகனா மறுபடியும் அனைத்து ராசிகளுக்கும் நீங்கள் நேரடியாக வீடியோவில் பார்க்கலாம். மேலும் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தோற்றுல உங்கள் திருநாவுக்கரசு என்று இறைவன் கொடுத்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தினசரி நேரலை இரவு 8 to 9 நேரடியாக உங்களுடைய ஆத்ம திருப்திக்கான பதில்களை நீங்கள் இறைவனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, மகர ராசிக்கு உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 பாதங்கள். சனியோட ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் வளர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். உங்களுக்கு வர்ற செப்டம்பர் மாதம், ஆகஸ்ட்டு இன்னும் ஒரு இப்போ முடிய போகுது, இன்னும் 10 நாள் தான். செப்டம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு 6ல் குரு, மாத முற்பாதியில் 8ல் சூரியன் சஞ்சரிப்பால் எதிலும் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நேரமாகும். பொருளாதார ரீதியில் சற்று ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம நிதானமாக செயல்பட்டால் அதை சரி செய்து விடலாம். சுக்கிரன் ஏழில் சஞ்சரிப்பால் ஒரு சில எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். திடீர்னு நினச்சாப்புல வந்து சில நீங்கள் எதிர்பாராத எதிர்பாருங்கன்னு நான் அடிக்கடி காணொலியில் சொல்லுவேன். அதேமாரி நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க, திடீர்னு ஏதோ ஒரு விதத்தில் உதவிகள், அது பொருளாதார ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ அல்லது திருமண சம்பந்தமாகவோ அல்லது ஏதோ ஒரு நல்ல செயல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். கணவன் மனைவிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வாங்க தோன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அதை வந்து ஒற்றுமை குறையாது. திடீர்னு வந்த வேகத்துக்கு சூட்டோட சூடாக மறைஞ்சு போயிடும். இன்னும் ஒன்று விட்டு கொடுத்து போங்க. நேற்று கூட ஒரு அன்பர் சொன்னார், ஜாதகம் ஏன் பார்க்கணும் அப்படின்னு ஒரு சிறு சிறு கேள்விகள்லாம் இருந்தது. இருந்தாலும் பார்க்கிறவர்களுக்கு இறைவன், பார்க்காதவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் அதை சப்ஜெக்டாக சொல்லலை.
மனசுக்குள்ளார உள்ளார நினச்சா அது வந்து நடக்கும், நினைக்கலனாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அது உணர வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போது பின்னால் வருந்ததை விட முன்னால் எச்சரிக்கையாக, முன்னெச்சரிக்கையாக தான் நாம் பார்க்க வேண்டியது ஜாதகம். குடும்ப ஜோதிடரை அணுகி ஜாதகத்தை எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்து கொள்வது நல்லது. ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ஒரு திருமணமானாலும் சரி, எந்த ஒரு செயலுக்கும் பார்த்து கொள்வது நல்லது. மற்றவர்கள் வியாக்கரணம் பேசுகிற மாதிரி பேச வேணாம், தயவுசெய்து அது வேணாம். அது ஏன் நமக்கு அது இப்போ அடுத்தவங்க ஏதாவது செஞ்சுட்டு போனால் அது நமக்கு தேவையில்லை. உங்கள் மனசாட்சிக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை செய்யுங்க. சில பேர் விரக்தி அடைஞ்சு பேசுகிறதுக்கு காரணங்கள் இருக்குது. அது காரணம் எல்லாம் வந்து இறைவன்னு நான் சொல்லுவேன். முழுமையாக சரணாகதி இறைவன்ட்ட அடைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அதை என்ன செயலுங்கிறத உங்களுக்கு நேரடியாக காமிக்கும். பல பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் நம்ம இன்றைக்கி கும்பிட்டா நாளைக்கு வந்துடுவோம், நம்ம கோயிலுக்கு போய் கும்பிட்றோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. பல பூர்வீக பல ஔவையார், எப்போப்பட்ட பட்டினத்தார், நந்தனார், இப்படி பல வள்ளலார், இப்படி பல பேருக்கு இறைவன் செயல் நம்ம நேரடியாக கண்கூடாக பார்த்த காலம் உண்டு. இது திரைப்படத்துலேயும் பார்த்துருக்கோம், நம்ம இது நேரடியாகவும் நடந்திருக்கு. இதெல்லாம் நிகழ்கால செயல்கள். நிகழ்கால செயல்கள் இல்லாமல் நம்ம பார்த்தது கிடையாது. அதெல்லாம் ஒரு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இல்லாமல் நம்ம எதுவுமே இயங்க போகிறது கிடையாது. வள வளன்னு கொலன்னு என்னடா பேசியிருக்கான்னு நினைக்காதீங்க. தேவையற்ற பயணங்களால் அலைச்சல்கள், டென்ஷன்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தேவை இருந்தால் போங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. போட்டு நம்மளால் டெப்ரெஷனை ஏற்றிக்க வேணாம். உற்றார் உறவினர்கள் ஓரளவுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளிகளையும் தொழிலாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. நம்ம செயல் உங்களுக்கே தெரியும். அவன் ஏதாவது இட கூடமாக பேசினான்னா வேலை செய்கிறவன் கொஞ்சம் அனுசரித்து போங்க தம்பி, இப்படியெல்லாம் இருக்குடா, நான் முதல் போட்டு இவ்வளவு அப்படின்னு சொல்லி அந்த உங்களுடைய உதாரணத்தை கொண்டு கொஞ்சம் லெவலாக போயிடுங்க. அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு அப்புறம் அவனாக உணர்ந்து, ஐயா சாமி அந்த நேரத்தில் அப்படி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிமா. இதே மாதிரி சூழ்நிலை இருக்குது. நம்ம விட்டு கொடுத்தவங்கள இன்னும் இன்னும் மேக்ஸிமம் வந்து அன்பை அதிகமாக செலுத்துங்க. அதிகமாக செலுத்த வேணாம், நார்மலாக செலுத்துங்க. அதிகமாக செலுத்தினாலும் நமக்கு ஆபத்தாக விடுது. நார்மலாக அன்புக்கு அடிபடியார் யாரும் கிடையாது. அதிகாரம் விட அன்பு தான் வந்து மேன்மையாக இருக்கும். அன்பை யார் ஒருத்தவங்க நார்மலாக செலுத்துகிறாங்களோ அவங்க நிறையா பேர் வந்து அடிபணிஞ்சு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கும்.
இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. உத்தியோகத்திற்கு எதிர்பாராத இடமாற்றனால சற்றே அலைச்சல்கள் ஏற்படும். டிரான்ஸ்ஃபர் வரலாம் வாய்ப்பு இருக்குது, ப்ரொமோஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படுங்க. தொழில் வியாபாரம் சொல்லி போட்டிகளை சமாளித்தே ஏற்றம் பெற முடியும். அது தொழில் இருந்தாலே போட்டி அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் மீறி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அனுசரிச்சுட்டு முதல்ல வந்து மனசை வந்து அலைபாய விடாதீங்க. ஓவராக டெப்ரெஷன் ஏற்றிக்காதீங்க. மெயின் வந்து டெப்ரெஷன், மன அழுத்தம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம போக்கணும்னா அது இறைவன்கிட்ட தான், வேறு எதுக்குமே. அதுக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அதை வந்து முழுசாக வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா, நான் பல அனுபவங்களை பார்த்துருக்கேன். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அந்த எப்படி இருந்தாலும் அது நம்ம வேணாம், நம்ம ஃப்ரீயாக இருக்கணும்னு நினச்சா கூட சுற்றி வரும். இருந்தாலும் அந்த நேரத்தில் வந்து அமைதி அமைதி அமைதி, இறைவா அமைதி அமைதின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட நீ இதுக்கு ஒரு வழி சொல்லிட்டு இறைவன் மேலே அன்பு செலுத்தி அந்த காரணத்தை ஒப்படைங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏங்க, உங்கள் இறைவன் உங்களுக்கு நல்ல செய்யாமல் வேறு என்ன செய்ய போகிற சொல்லுங்கள். இறைவன் வந்து யாரையுமே கெடுத்தா சரித்திரமே கிடையாது. எங்கேயாவது சொல்லுங்கள். சில பிரதி அதை முன்னாடி உள்ள சில விலைகள் தான் வந்து நம்ம பாதிக்க முடியும். மற்றபடி உங்கள் இறைவன் உங்களுடைய, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கே வேணாலும் அதை பற்றி நம்ம சொல்லலாம். கொஞ்சம் முழு மனதோட அவரோட அன்பு செலுத்தினா போதும். அந்த அன்பு வந்து அப்படியே காற்றாகி அல்லது நீராகி அல்லது சூரிய ஒளியாகி அல்லது வெப்பமாகி காதில் உள்ள பாட்டு உள்ள ஐம்பூதங்களாகி ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட இருக்கும். அதில் எந்த அளவுக்கும் எல்லளவும் மாற்றம் கிடையாது. ஐம்பூதங்களே நம்ம தெய்வமாக வந்து நம்ம பார்க்கலாம். அதில் சில மனித ரூபங்களோட மனித ரூபத்தில் வந்து சொல்லும். இதுவே அவன் செயல். நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவீர்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மனி குருமா. வார வார வியாழக்கிழமை குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது உத்தமம். செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் அவன் அருளாலே அவன் தலைங்க. எதாக இருந்தாலும் மூல கணபதியை வணங்கிட்டு அனைத்து செயல்களும் செயல்பட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி இதே நான் சொல்கிறது எதுக்கானா அடுத்தவங்களுக்கும் நீங்கள் வந்து மகர ராசின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லலாம். இது உங்களுக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதனால் நமக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க. வாழ்க வளமுடன். திருச்சி தமிழ். நன்றி, வணக்கம்.